ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட வந்திருக்கோம். என்னென்னா, நம்ம வந்து செக்கில் போய் நம்மளே சரக்கு வாங்கி எண்ணெய் வந்து ஆடிட்டு வந்திருக்கோம். புதுசாக இருக்கனால கூட்டத்தில் வந்து நம்ம செல்லெல்லாம் தூக்கிட்டு வீடியோ எடுத்து பழக்கம் இல்லாதனால நாங்கள் வாங்கினது செக்கில் உட்காந்து ஆடினதெல்லாம் எடுக்கலை. அதனால் ஆடிட்டு வந்து வீட்டில் வந்துட்டு வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து புண்ணாக்கு காட்டுங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு, இது வந்து எள்ளு புண்ணாக்கு. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து நம்ம ஆடியிருக்கோம். நம்ம கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே ஆடியிருக்கோம். 10 10 கிலோ வாங்கினேன் நான் வந்து சரக்கு. ரெண்டு எண்ணெயுமே ஆடிட்டு வந்தாச்சு. நம்ம சொந்தமாக ஆடி சாப்பிட்டு பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. சரி, நமக்கு வீட்டுக்கு ஆட்டிட்டு வந்தோம், அதை அப்படியே உங்கள்கிட்ட இந்த எண்ணெயெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டிடுறேன். அப்புறம் எவ்வளோ வாங்கினோம், எவ்வளோ நமக்கு கிடச்சிச்சு, எண்ணெய் எவ்வளோ கிடச்சிச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். எண்ணெய் நம்ம ஆடிட்டு வந்த எண்ணெயை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், சுத்தமான பியூர் கடலெண்ணெய். பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. ஏன்னா நம்ம சொந்தமாக ஆடின எண்ணெய் இல்லை. இது வந்து அந்த கடலையில் உள்ள வண்டல் அடியில் தங்கும் பார்த்தீங்களா, வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போ நான் அளந்து காட்டியிருக்கேன். அளக்கிறப்பையும் வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கா? வாசமும் நல்லா மைல்டாக இருக்குது. ரொம்ப வந்து ஒரு ஹெவியான வாசம் கிடையாது. லைட்டாக ஒரு எள்ளு மிட்டாய் சாப்பிடும்போது ஒரு எள்ளு வாசம் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. கடலெண்ணெய் பாருங்கள், இதுதான் கடலெண்ணெய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி வண்டல். இது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயோட உள்ள வண்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலையில் உள்ளது, கடலெண்ணெயில் உள்ளது. இப்போ இதை ஆடிட்டு வந்துட்டோம். இது வந்து என்னோட ஆசைங்கிறதோட எங்கள் வீட்டுக்காரங்களோட ஆசை தான் முழுக்க முழுக்க இதை செய்யணும் அப்படிங்கிறது. சில விஷயம் அவங்க உங்களோட பேசணும், ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதுனால இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அவங்கள விட்டு பேச சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வீடியோ வந்து அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம் வாங்க.
நல்லா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு நல்லெண்ணெய் கல்லெண்ணெய்ங்கிறது தான் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவேன். அது மாதிரி 2000க்கு முன்னாடியே நான் கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து செட்டியார்கிட்ட போய் செக்கில் ஆடி வாங்கிட்டு வந்து, எங்கள் ஊரில் கல்லூருன்ட்டு ஒரு கிராமம் கும்பகோணத்து பக்கம். அந்த கிராமத்தில் எங்கள் ஊரில் ஒரு செட்டியார் செக்கு ஆடுவார். அதை வேடிக்கை பார்த்து நின்று அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அது ரொம்ப நாள் வரைக்கும் நான் சாப்பிட்டுருந்தேன். அப்புறம் அந்த ஆயில்னு ஒன்று புதுசாக அந்த சன்ஃப்ளவர் ஆயில்னு வந்துச்சு. ரேட்டு கம்மியாகிடுச்சு, நல்லதுன்னாங்க. அது அப்போ செல்லு கிடையாது. அப்போ அந்த எண்ணெயை வாங்க ஆரம்பித்தேன். ரேட்டு கம்மியாச்சு. அப்புறம் அந்த எண்ணெயை விட்டாச்சு. அது நல்லா இருக்குன்னு சாப்பிட ஆரம்பித்தோம். அப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு வர வர அப்புறம் அது எங்களுக்கு 2013 2010க்கு மேலே தான் செல்லு வாங்கினோம். அப்போ செல்லு வாங்கும்போது தான் அந்த செல்லில் யூடியூப்லாம் பார்க்க ஆரம்பிக்கும் போது அதில் சிலர்லாம் அந்த எண்ணெயை பற்றி சொன்னாங்க. அந்த எண்ணெய் வந்து நம்ம கழிவு ஆயிலேருந்து, குரூட் ஆயிலேருந்து எடுக்கிறது, பூமியிலேருந்து எடுக்கிறதுலாம் சொன்னாங்க. அப்போ இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். சன்ஃப்ளவர் படம் போட்டிருக்கனால அது சன்ஃப்ளவர் ஆயில்னால் அது ஏதோ ஒரு ஃப்ளவரில் ஆடுறாங்க, நல்லா ஆயில் நினச்சி வாங்கி ரொம்ப நாள் சாப்பிட்டோம். அப்புறம் தெரியறதுக்கு அப்புறம் அந்த ஆயில் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் செக்கில் போய், அப்போ எங்கள் ஊரில் செக்கை நிப்பாட்டிட்டாங்க, ஒரு வயசாகி போய் நிப்பாட்டாங்க. அப்புறம் சுக்காம்பளத்தெருன்னு ஒரு கும்பகோணத்தில் ஒரு தெரு இருக்குது, அங்கே ஆயில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து அப்புறம் எண்ணெய் வாங்க ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த எண்ணெய் சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப நாள் வரைக்கும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறமும் எனக்கு ஒரு டவுட்டு, அந்த மில்லில் எண்ணெய் சரியா இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துச்சு. அப்புறமா என் மில்லை மாற்றி மாற்றி இப்போ ஒரு மில்லில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதுலேயும் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த எண்ணெய் நல்லா இருக்குமா என்னன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. சரி, நம்ம சொந்தமாக வாங்கி ஆடி பார்ப்போமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போனோம். கும்பகோணம் போய் ஒரு மண்டியில் போய் விசாரித்தோம். அப்போ தான் அந்த கடலை வந்து காஞ்ச கடலை பச்சை கடலைன்னு ரெண்டு விதமாக வருது. காஞ்ச பச்சை கடலை உருண்டை விற்கிறான், அது வறுத்து விற்கிறதுக்கு, காஞ்ச கடலை காணத்துக்குன்னு வாங்குறாங்க. அப்புறம் அதை விசாரித்து ஆடுவோன்ட்டு அப்புறம் கேட்டுட்டு வரேன்னு செக்குக்கு வந்து அங்கே ஒரு செக்கில் உட்காந்து ஆடுற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இந்த எல்லா இடத்துலையும் உட்கார விட மாட்டாங்க, ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் விசாரித்தோம் எவ்வளோ வேணும்னு. ஒரு காணத்துக்கு 10 கிலோ 12 கிலோ வருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் போய் அந்த கடையில் மண்டியில் போய் வாங்கினோம். வாங்கி எடுத்துக்கிட்டு வந்து அங்கே கொடுத்துட்டு உட்காந்துருந்தோம். அப்புறமா பாத்திரம்லாம் அதுக்கு வேணும்னாங்க, வாங்கி நான் கொடுத்துட்டு உட்காந்தோம். நேரடியாக கிட்ட உட்காந்து ஆடுறதெல்லாம் பார்த்து எங்கள் கண்ணுக்கு முன்னால் ஆடி கொடுத்தாங்க. 10 10 கிலோ. அதில் கல்லெண்ணெய் 5 லிட்ரு, நல்லெண்ணெய் 4 லிட்ரு வந்திருக்கு. அதில் எங்களுக்கு செலவுன்னு பார்க்க போனால் அதில் வந்து ஒரு இதுக்கும் அதுக்கும் பார்க்க போனால் ஒரு 100 ரூபா அதில் மிச்சப்படுது. இன்னும் பெருசாலாம் மிச்சம் கிடையாது. அப்போ இது பிஸ்னஸாக ஆரம்பிப்புன்னு பார்த்தாக்கா லிட்டருக்கு 25 ரூபா மினி கிடைக்கும் போல இருக்குது. இதை வச்செல்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஆனால் இதில் என்னென்னா ஆயில் நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு, நல்லா சுத்தமான ஆயில். கிட்ட உட்காந்து ஆடி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். உங்களுக்கு ஆசை இருந்தால் இந்த எண்ணெய் நல்லா இருக்குன்னா வாங்கி ஆடி பார்த்தீங்கன்னா அதனுடைய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து கடையில் வாங்குற எண்ணெய் மாதிரி இல்லை. வாசனை நிறைய கிடையாது, மைல்டாக இருக்குது. ஆனால் எண்ணெய் சூப்பராக இருக்குது. ஆனால் இதுவே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்கிற மாதிரி எனக்கு இந்த எண்ணெயெல்லாம் அதிகமாக ஆசை காட்டும், ஆசை இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா அந்த எண்ணெயெல்லாம் அவ்வளோ உடம்புக்கு நல்ல எண்ணெய் அது.
இது வந்து எனக்கு பிடிச்சது, அதனால் நான் அதை விரும்பி செய்கிறேன். செஞ்சு வாங்கி சாப்பிடணுன்னு ஆசை, வாங்கிட்டு வந்து ஆடி வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து எங்கள் வீட்டுக்காரங்க மூலமாக உங்களுக்கு போடுறோம் சொல்லி பேசியிருக்கேன். உங்களுக்கு ஆடி சாப்பிடணும், நல்ல எண்ணெய் பார்க்கணுன்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு மில்லில் நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வாங்கி இன்னும் 10 10 கிலோ ஒரு காணுங்கிறாங்க, நீங்கள் வாங்கி ஆடி பாருங்கள். ஆனால் அதை சேல்ஸுக்கு கொண்டு வரணும்னா கல்லெண்ணெய் வந்து 300 ரூவா, நல்லெண்ணெய் 500 ரூவா விற்றீங்கன்னா தான் இந்த சுத்தமான எண்ணெய் கொடுக்க முடியும். என்னுடைய கணிப்பு தான். ஆனால் அது சேல்ஸுக்கு சரியாக வராது. ஆனால் நல்ல எண்ணெய் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை செய்யுங்க. அது எங்கே உங்களை உட்காந்தா ஆடி கொடுக்குறாங்களோ அந்த மில்லில் செய்யுங்க. ஆனால் விட்டுட்டு போயிட்டு வராதிங்க. அது வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் போனாலும் போகலாம். ஆனால் இது நல்ல பொருளுங்கிறத நானே 25 வருஷத்துக்கு அப்புறம் தான் இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் நல்ல எண்ணெய் தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவனே எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் எனக்கு தெரியுது. இதை வாங்கி சாப்பிட்றது தான் பெஸ்ட்டுன்னு தெரியுது. ஆனால் இதை செய்கிறவங்க எத்தனை பேர் உண்மையாங்கிறது இப்போ எனக்கு டவுட் ஆகிடுச்சு. ஆனால் பெரிய பெரிய மில்லெல்லாம் இருக்குது, எதையும் சொல்ல விரும்பலை. ஆனால் மிக்சிங் தான், இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. ஒரு கடைக்காரன் ஒரு நாளைக்கு உட்காந்தானா 1000 ரூபா அவனுக்கு லாபம் இருக்கணும். 1000 ரூபா அவனுக்கு வருமானம் இருக்கணும். கடையணியில் எவனும் சும்மா வைக்க மாட்டான். ஒரு மிஷின் போட்டானாக்கா, பொதுவாக சொல்கிறேன், நானாக இருந்தாலும் சரி தான், ஒரு மிஷின் போட்டானா இன்றைக்கி 50,000 ரூபா செலவு பண்ணானா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் என்னாச்சு? அவன் ஒரு மில்லு போகிறான்னா வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், ஆதாயம் வேணும், ஒரு ஆள் போடணும். இப்போ நாங்கள் ஆடின மில்லில் 3 பேர் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் ஆடினோம் 2 காணோம், இன்னொரு ஆள் ஒரு காணோம். 500 ரூபா தான் அவர் காசு எடுத்துட்டார், சதுரி போயிட்டார். இப்போ இது மாதிரி எல்லோரும் பண்ண முடியுமான்னா முடியாது. நான்லாம் கார்பெண்டர், நான் ஒரு நாளைக்கு 1000 ரூபா குறைஞ்சது சம்பாதிப்பேன். எந்த வேலை பார்த்தாலும் 1000 ரூபா ஒருத்தனுக்கு இருந்தால் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் 5 லிட்டரு விற்றா 125 ரூபா கிடைக்கும், 10 லிட்டரு விற்றா 250 ரூபா கிடைக்கும். இது நின்றுக்கிட்டு அவன் ஆடணும், அவனுக்கு கூலி இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ அதில் கிடைக்கணும், அப்போ இதில் எவ்வளோ அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. அப்போ ஒரிஜினலாக சாப்பிடணுங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை அது விற்கணுங்கிறது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. அந்த ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க யாரும். நான் இதை சொல்லணுங்கிறது என்னுடைய விருப்பம். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களோட உடம்புக்கு ஆரோக்கியம், வயிற்றுக்கு நல்லது. பாய்.
இப்போ ரேட்டு சொல்லிடுறாங்க. கடலை 10 கிலோ வந்து 980 ரூபா. அரவைக்குழி வந்து 160 ரூபா. புண்ணாக்கு வந்து நமக்கு ஒரு 5 கிலோ கிடைக்கிது. 10 கிலோ எண்ணெய் ஆடுனோம்னா சரக்கு வாங்கி, சரக்குன்னா அந்த எள்ளு கடலை இதை தான் சொல்கிறேன். அந்த 10 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ புண்ணாக்கு கிடைக்கிது. 5 கிலோன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வந்து 35 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த மில்லில் கேட்டோம், வெளியில் என்ன விலைன்னு தெரியல. 150 ரூபான்னு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த புண்ணாக்கு நமக்கு கிடைக்குதுல்ல, அரவைக்குழி அதில் மிச்சம்னு நினச்சிங்க. நாங்கள் விற்கல, ஏன்னா நம்ம பசுமாட்டுக்கு கொடுப்போம், தெருவுக்கு வரும். வீட்டில் வந்து கஞ்சி தண்ணிலாம் வைப்போமா, அது கொடுக்கலான்னு ஆசைப்பட்டு சுமந்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கோம். வரப்போ 4 நாளைக்கு கேக்கு மாதிரி எடுத்து கொடுக்குறோம், தின்னுட்டு போயிடுது. அதனால் நமக்கு வந்து அரவைக்குழி புண்ணாக்கில் போயிடுது. அப்போ 10 கிலோவுக்கு நமக்கு செலவு வந்து 980 ரூபா. எண்ணெய் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு கிடச்சிருக்கு. 10 கிலோவுக்கு கடலை எண்ணெய் வந்து கரெக்டாக 5 லிட்டரு, இந்த வண்டல் இல்லாமல் 5 லிட்டரு கிடச்சிருக்கு. 980 ரூபாய்க்கு 5 லிட்டரு கடலெண்ணெய்.
இதுவே கடையில் வாங்கினோம்னா ஒரு லிட்ரு 220 ரூபா, கடலெண்ணெய் 1100 ரூபா வருது. நமக்கு வந்து 120 ரூபா மிச்சம். சுத்தமான எண்ணெய் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் எள்ளு ஒரு கிலோ 140 ரூபா, 10 கிலோ 1400 ரூபா. அரவை புளி புண்ணாக்கில் கழிச்சிருங்க. வெல்லம் மட்டும் கேட்டாங்க. கடலைக்கு வந்து எதுவுமே போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, சும்மா ஆடிட்டோம். எள்ளுக்கு மட்டும் ஒரு காணத்துக்கு 1 கிலோ கேட்டாங்க. ஒரு காணம் அப்படிங்கிறது இந்த 10 லிட்டரு டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் 10 கிலோவிலேருந்து 12 கிலோ வரைக்கும் பிடிக்குனாங்க. நாங்கள் வந்து 10 கிலோ தான் வாங்கி கொடுத்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வர மில்லுலலாம் வந்து 15 கிலோ கூட பிடிக்குமா. நாங்கள் வந்து 10 கிலோ தான் வாங்கி அரைச்சோம். இப்போ வந்து அதுக்கு வந்து 1 கிலோ வெல்லம், உருண்டை வெல்லம் வாங்கினோம், கிலோ 100 ரூபா. அச்சு வெல்லம் வாங்கினீங்கன்னா கிலோ 65 ரூபா 70 ரூபாவில் கூட இருக்குது. நமக்கு நான் வீட்டுக்கு நல்ல வெல்லமாக இருக்கட்டும்னு 100 ரூபா கொடுத்து வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா 1500 ரூபா நமக்கு அடக்கம். அதுக்கு அப்புறம் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு 350 ரூபா. நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா 10 கிலோவுக்கு சரியாக 4.5 லிட்டரு நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்கு. அந்த 4.5 லிட்டரு கடையில் வாங்கினோம்னா 1575 ரூபா வரும். நமக்கு மிச்சம் 75 ரூபா. இவ்வளோ தான் நாங்கள் எங்களுக்கான செலவு இவ்வளோ தான். இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த கடலை எள்ளுலாம் வந்து வித்தியாசப்படும். இந்த லாபத்துக்கு வந்து 110 ரூபாயும் ஒரு காணத்துக்கு 75 ரூபாயும் நமக்கு சுத்தமாக கட்டுப்படி ஆகுது. அதனால் சேல்ஸ் பண்ணுற ஆசை போயிடுச்சு, அது நமக்கு ஒத்து வராது. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்து சொந்தமாக ஆடிட்டு வந்தோன்னா ஒரு பெரிய ஹாப்பி. சரி, கடலெண்ணெய் ஆடிட்டு வந்திருக்கோம், அதை வந்து அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அவங்க அளவுக்கு கிளியராக என்னால் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதோட ரேட்டெல்லாம் நான் சொல்லியிருப்பேன், அதை பார்த்துங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.